அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். தினமும் ரூபாய் ஏழு சேமித்தால் மாதம் ரூபாய் ஐயாயிரம் பென்ஷன் பெறலாம். அரசின் அசத்தல் திட்டம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மத்திய அரசின் அடல் ஓய்வூதிய யோஜனா திட்டத்தில் பதினெட்டு வயதிலிருந்து ஒரு நாளைக்கு ரூபாய் ஏழு சேமிப்பதன் மூலம் ஓய்வுக்கு பிறகு மாதம் ரூபாய் ஐயாயிரம் பென்ஷன் பெறலாம். வயதுக்கு ஏற்ப மாதாந்திர பங்களிப்பு மாறுபடும். அடல் பென்ஷன் யோஜனா மத்திய அரசு பொதுமக்களின் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் மத்திய அரசின் இந்த திட்டத்தில் பதினெட்டு வயதிலிருந்து ஒரு நாளைக்கு ரூபாய் ஏழு மட்டும் சேமித்து ஓய்வுக்கு பிறகு மாதம் ரூபாய் ஐயாயிரம் ஓய்வூதியம் பெறலாம். ஆம், அடல் ஓய்வூதிய யோஜனா கணக்கில் முதலீடு செய்வதன் மூலம் ஓய்வுக்கு பிறகு நீங்கள் ஓய்வூதியம் பெற முடியும். நீங்கள் ஒரு நாளைக்கு ரூபாய் ஏழு சேமித்தால் மாத இறுதியில் உங்களுக்கு ரூபாய் இரநூத்தி பத்து கிடைக்கும். அறுபது வயதில் ஓய்வு பெறும்போது ரூபாய் ஐயாயிரம் மாதாந்திர ஓய்வூதியத்திற்கு பதினெட்டு வயதிலிருந்து நீங்கள் ரூபாய் இரநூத்தி பத்து மட்டுமே பங்களிக்க வேண்டும். அடல் பென்ஷன் யோஜனா. அதேபோல் நீங்கள் இருபத்தைந்து வயதில் பி ஏபிஒய் கணக்கை திறந்தால் இந்த திட்டத்தின் கீழ் ரூபாய் ஐயாயிரம் மாதாந்திர ஓய்வூதியத்திற்கு ரூபாய் முந்நூற்றி எழுபத்தேழு பங்களிக்க வேண்டும். இந்த திட்டத்தின் கீழ் ஓய்வு பெற்ற பிறகு ரூபாய் ஐயாயிரம் பெற தேவையான மாதாந்திர பங்களிப்பு வயதுக்கு ஏற்ப அதிகரிக்கிறது. முப்பது வயதிலிருந்து ரூபாய் ஐயாயிரம் ஓய்வூதியத்திற்கு தேவையான மாதாந்திர பங்களிப்பு ரூபாய் ஐநூற்றி எழுபத்தேழு ஆகவும், முப்பத்தி ஐந்து வயதிலிருந்து ரூபாய் தொள்ளாயிரத்தி ரெண்டு ஆகவும் இருக்கும். ஓய்வுக்கு பிறகு ரூபாய் ஆயிரம் மாதாந்திர ஓய்வூதியத்தை பதினெட்டு வயதிலிருந்து ரூபாய் நாற்பத்தி ரெண்டு மாதமும், முப்பது வயதிலிருந்து ரூபாய் நூற்றி பதினாறு மாதமும் மட்டுமே பங்களிக்க வேண்டும். ஏபிஒய் என்றால் என்ன? ஏபிஒய் என்பது மத்திய அரசு நடத்தும் திட்டமாகும். இது ஓய்வுக்கு பிறகு ரூபாய் ஐயாயிரம் வரை நிலையான மாதாந்திர கொடுப்பனவுடன் வருமான பாதுகாப்பை உறுதி செய்கிறது. இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறில் அறிமுகப்படுத்தப்பட்டது மற்றும் அமைப்புசாரா துறையில் உள்ள தொழிலாளர்கள் தங்கள் ஓய்வூதியத்திற்காக தானாக முன்வந்து பணத்தை சேமிக்க ஊக்குவிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. ஏபிஒய் என்பது என்பிஎஸ் கட்டமைப்பு மூலம் ஓய்வூதிய நிதி ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையத்தால் நிர்வகிக்கப்படுகிறது. இந்த திட்டம் சந்தாதாரர்களுக்கு குறைந்தபட்ச மாதாந்திர ஓய்வூதியத்தை உறுதி செய்கிறது. மாதாந்திர ஓய்வூதியம் மாதத்திற்கு ரூபாய் ஆயிரம் முதல் ஐயாயிரம் வரை இருக்கும். சந்தாதாரர் செய்யும் முதலீட்டின் அளவு மற்றும் கால அளவை பொறுத்து இறுதி ஓய்வூதிய தொகை மாறுபடும். பதினெட்டு முதல் நாற்பது வயது வரையிலான எந்த இந்திய குடிமகனும் இந்த திட்டத்தில் சேரலாம். இன்றுடன் இன்றைய தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும், மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.